ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேழ்வரகுஇட்லி தாங்க. புதுசாக ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. என்ன கேழ்வரகு வாங்கிட்டு வந்தது இருந்ததுனால சரி அதை வந்து ஒரு கப்பு அரிசியும் ஒரு கப்பு கேழ்வரகு, அதுக்கு தகுந்த மாதிரி அரை கப்பில் உளுந்து போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். எப்படி ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோ. நார்மலாக இட்லிக்கு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சி மொதல் நாளே ஊற வச்சு எடுத்துடலாம். தண்ணியை ஊற்றி நல்லா நாலஞ்சு கழுவுக்கு மேலே தான் கழுவுனேன். ஏன்னா இது வந்து சின்ன சின்ன தூசியாக உள்ளது நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சு முதல்லலாம் கழுவையில் கழுவையில். இப்போ கடைசி அது ஒன்றையில் லாஸ்ட்டு தண்ணி வரையில் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. ஏன்னா கேழ்வரகோட தூசி இருக்கும்ல, அது நிறைய இருந்துச்சு. மாவு ஆட்டி முத நாளே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். காலையில் பார்க்கையில மேலாக லைட்டாக அப்படி சிவப்பு கலராக அந்த கேழ்வரகோட கலரு வந்து மாறின மாதிரி இருக்கும். அந்த பாருங்கள், இப்போ மாவை உள் பக்கமாக வலிச்ச மாதிரி இது பண்ணோம்னா இந்த மாதிரி வருது. இதை நல்லா கிண்டி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுவோம். ஏன்னா மாவு இட்லி மாவு நல்லா தான் பொசு பொசுன்னு தான் பொங்கி வந்துருந்துச்சு மாவே. அதனால் கலக்கி விட்டால் கல் மாதிரியெல்லாம் வராது, பயப்பட வேண்டாம். இன்றைக்கி வந்து இட்லி கேழ்வரகு இட்லிங்கிறதுனால நார்மல் இட்லி துணியெல்லாம் போட்டு அவிக்காமல் இது இந்த எண்ணெய் தடவுற உள்ள இட்லி சட்டி இருக்குல்ல, அதில் தான் வந்து ஊற்ற போகிறேன். ஏன்னா அது நார்மல் துணியிலே ஊற்றுறது, வெள்ளை இட்லி ஊற்றையிலேயே அந்த துணியெல்லாம் பார்த்தோம்னா கலர் மாறிடுது, கருப்பாக மாறுதா, அதனால் வேணான்ட்டு இது மாதிரி இட்லி அவிக்கையில் மட்டும் இந்த இதில் லேசாக தான் எண்ணெய் சும்மா ஒரு ஒரு ட்ராப்பு மட்டும் ஊற்றி அப்படியே தடவி விட்டுறேன். எண்ணெய் தடவி வச்சு தடவிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் இட்லியை. இது ஒரு ப்ரெஸ்ஸு வந்து நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன் இந்த தோ எண்ணெய் தடவுறதுக்காகவே. இது நல்லா யூஸ் ஆகுது. இது வந்து தனியாக வாங்கலை, இது எனக்கு செட்டோட கிண்ணம் கப்பு எல்லாம் இருக்குல்ல, அது ஒரு செட்டோட வாங்கினது. ஒரு இதில் என்டிசியில் போகையில் வாங்கிட்டு வந்திருந்தேன், நல்லா இருந்துச்சுன்ட்டு. யூடியூப்புக்கும் நமக்கு தேவைப்படையில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனாலயே இந்த மாதிரி நல்லா எல்லா தட்டுலேயும் தடவி முதல்ல எண்ணெயை வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றையில் நிறைய வந்து இது பண்ணி இது பண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் வடித்த மாதிரி இது பண்ணிட்டு ஊற்றணும். இல்லைன்னா மாவு நிறைய ஊற்றிட்டோம்னா ஒரு ஒரு தட்டோட இருந்து கீழே வரும்ல, கீழேருந்து மேலே வரையில் அடுத்தடுத்த தட்டில் ஒட்டிக்கிட்டு வந்துடும் கொஞ்சம். இது மாதிரி ஊற்றிட்டு எல்லா மாவையும் ஊற்றிட்டு அப்படி லைட்டாக அப்படி குலுக்கி விட்ட மாதிரி, இந்த கேக்கெல்லாம் செய்யலாம் குலுக்குவோம்ல, லைட்டாக அந்த மாதிரி குலுக்கி விட்டோம்னா கீழே வரைக்கும் நல்லா உட்காந்துரும் இட்லி மாவு. அப்போ மேலே மட்டும் இருக்காமல் நல்லா ஒட்டி விட்டோன்னா இதுவாயிரும் சூப்பராக. இதை அந்த கம்பியில் சொருகி வச்சுருவோம். இந்த மாதிரி எடுத்து மாவை ஊற்றிட்டு இந்த கம்பியில் சொருகையில் ம சொருகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. சொருகிட்டு நம்ம ரொம்ப ஆட்டாமல் இருக்கணும், இல்லைன்னா மாவு சைடில் கீழே சிந்திரும், வடிஞ்சிரும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புதுசாக உள்ளவங்களுக்கு. நார்மலாக ரெகுலராக சமைச்சிக்கிட்டே வர்றவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக ஊற்றி எடுத்துடுவோம்.
புதுசாக பழகுறவங்களுக்கு தான் இது. அதே மாதிரி எடுத்து இதை வந்து கம்பியோடு தூக்கி நம்ம இட்லி சட்டிக்குள்ளே வைப்போம்ல, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கையில் சுட்டுக்கிறாமல் இருக்கணும். இதே இதுக்குள்ளே இட்லி பாத்திரம் எடுத்து வச்சோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும் அளவு. நான் இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணுவேன், நார்மல் பெரிய இட்லி சட்டி எடுத்து வச்சு இதை அதுக்குள்ளேயே எடுத்து வச்சுருவேன். இது வந்து நாலு உள்ளது குழி உள்ளது. அதே மாதிரி நாலு பிளேட்டு இருக்கும் இதில். நான் ரெண்டு பிளேட்டு யூஸ் பண்ணுவேன் நார்மலாக. தம்பி இதுக்கு வந்தால் மட்டும் மூணு பிளேட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் வேணும்னா பத்தலைன்னா தோசையாவோ இட்லியாவோ மறுபடியும் ஊற்றிக்குவோம் அப்படின்ட்டு தண்ணிடுறது. ஆனால் மாவு நல்லா இருந்துச்சுங்க. பார்க்கையிலே ஆசையாக நம்ம இட்லி மாவு மாதிரியே இருக்கவும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. ஏன்னா இது சாலினி சுத்தமாக வந்து கேழ்வரகுல செய்கிற கேப்ப கூழோ ரொட்டி களி இது மாதிரி கிண்டி கொடுத்தா எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. அதுக்கு அந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கையில். ஆனால் இப்போ தோசை மாவாக கொடு தோசையாக ஊற்றி கொடுத்தோம்னா சாப்பிடுது. அதேமாதிரி இட்லியாக ஊற்றி கொடுத்தாலும் சாப்பிடுது. நான் அன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா இட்லி ஊற்றி பார்த்துட்டு அன்றைக்கி எனக்கு இது பண்ணதுக்கு அப்புறத்துல இருந்து தான் இப்போ ஒன்று ஒன்றா இது மாதிரி இட்லியெல்லாம் மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்டே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இட்லியெல்லாம் இப்போ கலர் கலராக வருதுன்னு. வேறு வழியே இல்லை, இனிமேல் கலர் கலராக தான் வரும் சாலினிக்காக அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படியே மேலே ஒரு மூடி இருக்கும்ல, குட்டி ஊனு மூடி, அந்த ஸ்க்ரூ மாதிரி, அதை எடுத்து நல்லா டைட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி எடுக்கையில் மட்டும் ஆ ஆடாமல் இது பண்ணிவிட்டு மெதுவாக தூக்கி அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சுருவோம். இட்லி பாத்திரம் ஏற்கனவே நான் அடுப்பை ஆன் பண்ணி லைட்டாக தண்ணி சூடு ஏறி தான் வச்சுருக்கேன். அதை நல்லா மூடி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நார்மலாக இட்லி வேகும்ல அந்த அளவில் வெந்துட்டு இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்ப்போம் இட்லி வெந்துருச்சான்னு. எடுத்து பார்க்கையில நம்ம வெறுங்கையில் தொட்டு பார்க்குறவங்களுக்கு ஓகே. ஆவி அடிக்கணும்னு பழகுறவங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிவிட்டு பின்பக்கமாக திருப்பிக்கிட்டு உள்ளே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இட்லி வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒட்டிக்கிருச்சுனாவே வந்து இட்லி வேகாமல் இருக்கும், மாவாக இருக்கணும் இருக்கும். அதனால அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி வெளியில் எடுத்து வைங்க. அப்போவே எடுத்தீங்கன்னா கீழே இருந்து ஆவியோடு வரும். இங்கே பாருங்கள் ஆவி எவ்வளோ வந்துட்டுருக்குன்னு. இதை அதுக்கப்புறம் மூடி எடுத்து விட்டுட்டு உடனே எடுக்காதியே இந்த மாதிரி தட்டில் உள்ளதை இட்லியை தனித்தனியாக எடுத்து மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஒரு அரை சூடு வந்ததுக்கப்புறம் இட்லியை எடுக்கலாம். இதுவே இன்றைக்கி நான் அடுப்பை கொஞ்சம் கூட வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து சைட்லலாம் பாருங்கள் லேஸ் லேஸாக இருக்குது அந்த இட்லி குழியில். இப்போ ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இட்லியெல்லாம் இதில் அப்படியே ஸ்பூனில் ரவுண்டாக இது பண்ணி விட்டுட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எப்போவுமே இதுக்கு தான் ஆறுன உடனே எடுக்கணுங்கிறது. ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா உள் பக்கம் ஒட்டிக்கிட்டு வரும், அந்த பிச்சுக்கிட்டு வந்த மாதிரி வரும்ல, அது மாதிரி வந்துடும். இப்படி கையை லைட்டாக வந்து கையை வச்சுக்கிட்டு அழகாக ஸ்பூனில் வச்சோடய திருப்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் கூட பிய்யாமல் இங்கே பாருங்கள் எப்படி சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்துருக்குன்னு. இது மாதிரி நல்லா வரும் இட்லி எடுக்கையில். ஆனால் இது எண்ணெய் தடவி இருக்கிறதுங்கிறதுனால அந்த வலுவழுப்பு சைனிங்காக தெரியும் கொஞ்சம். எண்ணெய் ஆனால் இதுக்கெல்லாம் நிறையவே ஊற்றாதீங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ட்ராப்பில் லைட்டாக இது பண்ணிக்கிட்டு எண்ணெய் தடவியில் தடவுனா மட்டும் போதும். இதே மாதிரியே இப்போ எல்லா இட்லியையும் அப்படியே இது பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் இந்த மாதிரி இட்லி எடுக்கிற வேலையை நல்லா தட்டு ஆறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுத்தே எடுக்க சொல்லலாம். எங்கள் சாலினி பாப்பாவே நான் எடுக்க கூப்பிட்டுருப்பேன். அது இன்றைக்கி காலையில் வந்து சீக்கிரம் எந்திரிக்கலை, அதனால் சரி நம்மளே எடுத்துருவோம் அப்படின்னு எடுத்தாச்சு. எடுக்கிறதுனா அது இட்லி சட்டியிலேருந்து எடுக்கிறதில்ல, சும்மா அந்த பிளேட்டில் உள்ளது நல்லா ஆறி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறதுங்கள அதை கரண்டியை போட்டு அழகாக ஸ்கூப் பண்ணுற மாதிரி எடுக்கிறது தானே, அது ஈஸியாக இருக்கும். அது பிள்ளைகளுக்கு ரொம்ப லைக் பண்ணி செய்யுங்க. அதனால் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சாலினி எடுக்க சொல்லுவோன்னு. அது பார்த்தா பாப்பா வந்து சாலினி பாப்பா எந்திரிக்கவே இல்லாமல் படுத்துருச்சு. சரி ஓகே நம்மளே எல்லா இட்லியும் எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளப்பலாம் சாலினி அப்படின்னு விட்டாச்சு. இது வந்து இன்றைக்கி பன்னெண்டு இட்லி இருக்குது.
அப்படியே ஹாட் பாக்ஸில் இருக்கிற இட்லியிலேருந்து ஒரு ரெண்டு இட்லியை தட்டில் எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து வெங்காயமும் தக்காளியும் மட்டும் வதக்கி அரைச்சிருக்கேன். மிளகாயோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். வேறு எதுவும் தேங்காயெல்லாம் சேர்க்கலை, இஞ்சி இஞ்சி எதுவுமே சேர்க்கலை இன்றைக்கி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்ப்போம். அப்படி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஊற்றுவோம்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை கேழ்வரகுல இட்லி நல்லா வரணும். சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. உடலுக்கு ஆரோக்கியமானது. கூழாக கிண்டி கொடுத்தாலும் சில சமயம் சாப்பிட மாட்டேங்குது.
இது மாதிரி சத்து மாவு மாதிரி எது வேணாலும் சாப்பிட மாட்டேங்குதுங்க. ஆனால் வந்து இது மாதிரி இட்லி தான் சாப்பிடுதுன்னா எங்கள் வீட்டில் சாலினி பாப்பா இட்லியில் தோசை தான். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து கேழ்வரகுல இட்லி இது பண்ணி பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு ஐடியா கொடுத்தது இன்னொரு யூடியூபரு, நம்ம ஃப்ரெண்டு விசாலம் கொடுத்தாங்க. இது நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணுங்க அப்படின்னு செஞ்சு பார்த்தேன், செமையாக இருந்துச்சு. அதனால நீங்களும் தயங்காமல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு நல்லாவும் இருக்குது.